நடுவர் அவர்களே, இந்தியா முழுக்க ஆள் உண்டு. ராஜஸ்தான்ல வேணுமா எங்க சொந்தக்காரர் உண்டு. மகாராஷ்டிரா வேணுமா எங்க சொந்தக்காரர் உண்டு. குஜராத், அகமதாபாத், ஹைதராபாத், எங்க போனாலும் எங்க சொந்தக்காரர் உண்டு. ஏன் இங்கெல்லாம் சொந்த பந்தத்து போட்டு அங்க போய் கொந்துக்கிறாங்க? பணம் பணம் படுத்துற பாடு.
இதுதாங்க முக்கியம்.
நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, நீங்க நல்லவர் வல்லவர் உண்மையிலே. நான் இந்த பட்டிமன்ற மேடையிலே பட்டிமன்ற உலகத்திலே வருவதற்கு காரணமான ஒரு மகராச உண்டுன்னா அது இந்த அண்ணா சிங்காரவேல் தான்.
நன்றி நன்றி நன்றி.
1998 அரட்டை அரங்கத்திலே பேச்சாளரா போகும்போது இந்த கொங்கு தமிழை விட்டுறாதடா தங்கம், உனக்கு ஒரு பின்னால் ஒரு எதிர்காலம் இருக்குதுன்னு என்னை விசுசாருக்கு அறிமுகப்படுத்தி வச்சு எங்கேயோ விவசாயியா இருந்து உழவர் சந்தையில காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவனே இந்த பட்டிமன்ற மேடையில சொலிக்கி வச்ச பெருமை அண்ணா சிங்காரவேலுக்கு உண்டு. குருநாதராகி உங்களை வணங்கி,
ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க நல்லவர் வல்லவர்னு தெரிஞ்சுதானே என்னையெல்லாம் மேடையேற்றி விட்டீங்கன்னு சொல்லி உங்களை நம்பி கொண்டாந்து இப்படி உட்கார வச்சா அப்படி வடுப்பட்டு சனத்துக்கு இப்படி ஒரு பச்சை துரோகத்தை பண்ணிட்டு குத்துக்கல்லாட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்களே, நீங்க எல்லாம் விளங்குவீங்களா?
ஐயா பாராட்டுற மாதிரி பாராட்டினா திடீர்னு விளங்குவியான்னு கேட்டா
நடுவர் அவர்களே, நீங்க நல்லவர் வல்லவர், பல பேர்த்த மேடையேற்றி குடிச்சு போட்டு இன்னும் இந்த அதரா படத்துல வாடகை வீட்லயே குடியிருக்கிறீங்க. ஆனாலும் கூட உங்க மனசு பெரிய மனசுன்னு சொல்லித்தான் உங்களை கொண்டாந்து இப்படி உட்கார வச்சனே.
இப்ப என்ன குறைஞ்சு போச்சு?
இந்த சனத்துக்கு ஒரு துரோகம் பண்ணி இருக்கிறீங்களே, இந்த காளித்தாய் சும்மா விடுவாளா?
என்னையா திடீர்னு சாபம்லாம் கொடுக்குற?
ஏன் நடுவர் அவர்களே, துடியான சாமிங்க காளி. 1000 கண்ணுடையா, 52 பேருடையா, 90 கண்ணுடையா, 900 பேருடையா, அந்த காளித்தாய் வாசல்ல உட்காந்துட்டு இந்த வடுகப்பட்டி சனத்துக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக்க அந்த காசி போனா போகுமா?
ஏன் இப்படி
ராமேஸ்வரம் போனா தொலைமா? மாம்பாறையில 7 கடா வெட்டி விருந்து வச்சா போகுமா? இப்படி பண்ணலாமா?
ஐயா துரோகங்கிற பாவங்கிற என்னையா பண்ணனா?
நீங்க செஞ்ச பாவத்தை போக்கறக்கு அந்த ராமேஸ்வர தீர்த்தத்துல 24 மட்டம் தலைமுழுகி 17 மட்டம் கடல்ல போய் உருண்டா போகுமா? அந்த கோடியக்கரையில 16 ஐயர் வச்சு 17 குண்டுருட்டுனா போகுமா? இப்படி பண்ணலாமா?
என்னையா இப்படி எல்லாம் சாபம் விடுற? என்ன பேசிய பட்டிமன்றம் முடிஞ்சிருமோ? என்ன நான் என்ன பாவம் பண்ணேன், என்ன துரோகம் பண்ணேன்?
என்ன செஞ்சோம்னே தெரியாம தான் உட்கார்ந்து இருக்கிறீங்களா?
உண்மையிலே தெரியல.
அட பாவி மனுஷன், அப்படி ஒரு அப்பாவியா நீ?
என்னம்மா பண்ண? நான் அதான் என்னம்மா பண்ண?
இல்ல பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொல்லித்தானே வடுகப்பட்டியில இருந்து போன் பண்ணி புக் பண்ணாங்க.
என்னம்மா? ஆமா
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா 3 பைத்தியக்காரியில கூட்டிட்டு வந்திருக்கிறீங்களே.
சார் நான் கிளம்புறேன் சார்.
ஏய் ஏய்,
இல்லம்மா உட்காருமா உட்காருமா. உங்களை சொல்லலாமா, உட்காருமா.
கண்ணாடி யாருது, போன் யாருது,
இல்லம்மா எல்லாத்தையும் ஏன் போனையும் எடுத்துட்டு போறீங்கம்மா, வைங்கம்மா.
கண்ணாடி மஞ்சள்.
நீ கோச்சுட்டு போறியா? கோச்சுட்டு போற எவ்வளவு போன தூக்கிட்டு போவாளா? கண்ணாடி யாரு? என் கண்ணாடி வை. போடும் போடும் இன்னும் என்ன நெல் எடுத்த?
கோச்சுக்கிட்டு போனோம்னா அப்படியே வச்சதை வச்சபடி எடுத்து போட்டு போனோம். விட்டா இந்த சொம்பெல்லாம் தூக்கிட்டு போயிருவோம் போல இருக்கு. ஏமா
நடுவரவர்களை உண்மையாலுமே 3 பேர் பைத்தியம் நடுவரவர்களே.
என்ன அப்படிலாம் சொல்லாமா? மேடையில் இவ்வளோ பேர் மக்கள் கூடியிருக்காங்க.
பெண்கள் அப்படி சப்போர்ட் பண்ணுங்க சார்.
கேக்குறமா, நான் கேக்குறேமா, உங்களுக்கா நான் கேக்குறேமா. ஏன் அப்படி என்ன பண்ணிட்டாங்க அவங்க?
மூணுமே ஒன்னு அரை லூசு, ஒன்று முழு லூசு, ஒன்று முழுக்க லூசு.
அதெல்லாம் யாருன்னு நான் கேட்க மாட்டேன். ஏன் அப்படி சொல்றீங்க?
நடுவர் அவர்களை பைத்தியக்காரன் கூட காசு பணத்தை வேண்டான்னு சொல்ல மாட்டானுங்க. அதனாலதான் கடவுளுக்கே காசோட ஒப்பிட்டாங்க. காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமடா. கைக்கு கை மாறும் பணமே, அட கைப்பத்த நினைக்குது மனமே, அட போற போது தெரிவதுண்டோ, கிட்ட வார போது சொல்வதுண்டோ, காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. நடுவர் அவர்களே, அக்கா நான் பேசுறது பூரா நம்பியூர் குப்பிவாளத்து பொம்பளையில் மட்டும்தான் பேசுறேன்.
இந்த ஊர் பெண்கள் யாரும் நாங்க சொல்லல.
ஓடப்பட்டி அம்மனி எல்லாருமே நல்லவையும். உங்களை காலை தொட்டு கும்பிடுறேன், உங்களை காளி அத்தாளாட்ட நான் நினைக்கிறேன். நான் என் பொட்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன், நான் உருப்படியோ ஊடு போய் சேரணும்.
வடுகப்பட்டியில யாருமே கிடையாது.
எல்லாருமே நல்லவையும் வடுப்பட்டி சனங்க.
ம்.
ஏன்னா நான் இப்படித்தான் பொள்ளாச்சியில போய் பேசிட்டு இருந்த ஒரு அக்கா இத்த பெரிய அருவாளை தூக்கிட்டு வந்தா.
<laughs>
ஆரூர்ல வந்து ஆறிட பேசுறி அப்படின்னு நான் தப்பாவும் சொல்லிங்க மாமா. அந்த ஊர் பக்கத்துல தவிட்டுப்பாளையம்னு ஒரு ஊரு.
ஆமா இருக்கு.
அங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் பிறந்த அளவு பொண்ணுவோம். ஒருத்தை கட்டி கொடுத்தது செம்புளிச்சாம்பாளத்துக்கு, ஒருத்தை கட்டி கொடுத்தது ஈங்கூருக்கு. ஈங்கூர்காரி மாமியார் செத்து போனான். செம்புளிச்சாம்பாளத்துக்காரி அழுதுட்டு வந்தா. அன்னைக்கு எல்லாம் பொம்பளை இள வீட்டுக்கு போனா அழுதாங்க. இன்னைக்கு எவ அழுவுற? எல்லாம் முந்தானி கொண்டு டச்சிங் டச்சிங் பாருங்களா.
அவ்வளவுதான்.
இந்த ஆய கொண்டு அந்த ஆய முந்தானியில் கரண்ட் கனெக்ஷன் கொடுக்குறா. என்ன சொல்லி அழுதா. இன்னைக்கு மாமரங்க பூஞ்சோலை மக்க வந்தா கூடுந்தோரே மக்க மனஞ்சளிச்சு மாமரத்தை உண்டுனது மாமியா செத்தானு மாயோல வந்ததில்ல அது அங்கம்மேன்னு இருக்கிற ஆறு அக்கா. தங்கச்சிக்காரி சொல்லியிருக்கிற நேத்து கூட குத்துக்கல்லாட்டம் உங்க மாமியாக்கு இருந்ததில்ல அத அம்மணி எப்படி செத்து போச்சுன்னு அக்காக்காரி கேட்டது தங்கச்சி சொன்னா, இன்னைக்கு கிணத்து நம்ம தண்ணி உண்டு, கெழுட்டெரும்பு மேய்ச்சல் உண்டு, கெழுட்டெரும்பு மேய்ச்சலுக்கு இல்லதான் போனாலும் முத்துப்படிவனிக்கு முழுகித்தான் செத்தாளான் இருக்கிற அவ. இவளுக்கு அங்கலாப்பாய் போச்சு அக்காக்காரிக்கு. எங்க வீட்லயும் கிணறு உண்டு, எங்க வீட்லயும் எருமை உண்டு, எந்த காலம் போவாளா எப்ப மாண்டு சாவாளான்னு இருக்கிற அவ. அதுக்கு இவ சொல்லிக்கிறா, இன்னைக்கு தானா நடக்குமா தானா நடக்குமா நாம தான் தள்ளோணும் நல்லபடி போகட்டு அப்படின்னு.
இதான் இலவு. எது இலவு வீட்டுல போயுது?
இள வீட்டுல இதைத்தான் பொள்ளாச்சியில் வேட்டக்காரன் கோயில்ல சொன்ன ஒரு அக்கா சேலை தூக்கி கட்டிட்டு வர எங்க மாமியால கிணத்துல தள்ளி 27 வருஷமாச்சு எவ சொல்லி கொடுத்து நீ மேடையில பேசுற எப்படி? நாளை நீங்க எல்லாம் நல்லவையும் நான் உங்களை பேசல. நடுவர் அவர்கள் ஒரு பொம்பளைக்கு எது அழகு? அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கோடாலி கொண்டு போட்டு ரோட்ல வந்தா அந்த காளியாத்த வாராப்பளை.
வச்சு கும்பிட தோணும்,
ஒரு நல்ல காரியத்துக்கு போறவ, ஒரு மாடு வாங்க, விதை விதைக்க, கருதருக்கோ, பொண்ணு பார்க்க, வயக்காடு கரையும் பண்ண, வட்டிக்கடை புதுசா லைன் போட போறவே அந்த மவராசி மூஞ்சியில முழிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விலங்கு.
உருப்படும்.
இன்னைக்கு எந்த பொம்பளையாவது மஞ்சள் தேய்ச்சி குளிக்குதுவளா? சொந்தம் எல்லா பேரன் லவளி, பேத்துல வழி, ஆயால வழி, அப்பத்தால வழி, ஆட்டலும் ஆட்டலும் அம்மிக்கி சிமிக்கி மேசன கலவை கலக்கி செவுத்துல அடிக்கிற எங்க அவ அடிச்சிருக்கிற வேற அரியலூர்காரி
லிப்ஸ்டிக்கு
லிப்டிக்கு எதுக்கு லிப்டிக்கு? அவளே போடுவா, அவளே திம்பா.
இல்ல கண்ணுக்கு மை விடுற ஆளுவோ, கண்ணுலயே மை இந்த ஆட்ட ஆட்டுற புருஷனை என்ன ஆட்ட ஆட்டு நீ எல்லாம்.
ம்.
என் பொட்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன வந்துட்டுனா. நான் சொன்னேன்
ஆமா.
கொரோனாங்கிறது கிருமி, அந்த கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரப்படாதுன்னு மாட்டுச்சாணி ஓட்டு மொழ விடுமில்ல.
ம்.
அப்ப அந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
ஆமா. கிருமினாலதான்.
அப்ப அந்த கிருமி நீக்கிற மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடப்படாதோ?
மூஞ்சிக்கு போடலாமா சாணிய?
அப்படித்தாங்க மொண்டாட்டி சொன்னா, அதெல்லாம் போடப்படாது, பணம் 4500 ரூபா கூட நான் போய் பேசியல் பண்ணிட்டு வரணும்னா. என்னடி பேசியல்னு? பட்டர் பேசியல்னு சொன்னான். பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியல் என்னன்னு தெரியுமா?
நமக்கு என்ன தெரியும்?
தெரியல. What is mean by butter பேசியல்னு? இந்த பாலாடை இருக்குல்ல, பாலாடை, இந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் அப்பி செத்த போனத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்கிறான்.
ஆமா, பாலாடை. அப்படி சாட்சி படுக்க வச்சிருப்பானுங்க.
எவ்வளவு செலவுனா 4500 ரூபாய்னா. நடுவரவர்களை கன்னிவாடி சந்தையில 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கிட்டு வந்தா வருஷம் 2 குட்டி போடும் இல்லைங்க.
ஆமா.
இவ சொன்னான்னு 4500 ரூபாய்க்கு பட்டர் பேசியல் பண்ணி குடும்பம் முன்னுக்கு வருமா? மரியாதையை போய் மாட்டை அண்ணாங்கால் போட்டுட்டு இருக்கிற மாட்டை மேய் நம்ம பாலை கொண்டு திருப்பூர்ல ஊத்திட்டு வரம்னு பாலை கறந்துட்டு போயிட்டாக்கா நம்ம போய் போட்டு வர ஒரு சாமர்த்தியம் பையனை கூப்பிட்டு மாட்டை மேய்க்க சொல்லி போட்டு, உங்களுக்கு எப்படி பக்கத்துல இங்க அரவக்குறிச்சி டவுனு, எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுனு, அங்க போய் பாக்குறேன் 4 பொம்பளை குண்டு குண்டா பேசியல் பண்ணி படுத்திருக்கிறாள். இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல, அல்ல ஒரே மாதிரி படுத்திருக்குது.
எல்லாம் அப்படி சேர்ல எல்லாம் ஒரே மாதிரி படுத்து கிடக்கு. எல்லாம் நெத்தியில வேற, கண்ணுல வேற அந்த வெள்ளரிக்காய் அறுத்து அப்படி அப்படி
வெள்ளரிக்காய் அல்ல செத்த போனத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாதிரி பண்ணிருக்குது, பூரா துணி போட்டு. அதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற அல்ல ராணியாட்ட குண்டு குண்டா இருக்கிறாளுங்களா போத்தி இருக்குது ஒரே கலரு.
எல்லாம் ஒரே கலர் துணியை போத்தி வச்சிரு. மேல போத்திருக்க துணியை ஒரே கலரு.
நான் போய் அம்மனியே அம்மனியோ, ஏ இப்ப போனாய் ஊட்சாவி கொண்டு போயிட்டா, அம்மனியே அம்மனியா ஊட்சாவி கூடு, அங்க எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறா. அங்கதான் அனுமாருக்கு வெண்டைக்காப்பு சாத்துற மாதிரி சாத்தி இருக்குதா. அந்த ஓனரமும் ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தா. ஆள் கொஞ்சம் கலரா இருந்தது. நான் மொல்ல கிட்ட போய், என் கண்ணு எப்படி பொண்டாட்டி வந்தால பாத்தியான்னு, உள்ள 4 பொம்பளை படுத்துக்கிறாங்க, எவன் பொண்டாட்டினா அது தெரிஞ்சா நானே சாவி வாங்கிட்டு போயிருவேன். கூறு கட்ட குந்தாணி வீட்டு சாவி கொண்டு வந்துட்டா எலிப்புடு வாங்கிட்டு போறோம்னு. அந்த அம்மா கேட்ட உனக்கு கண்ணால மூச்சு எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 14 வருஷமாச்சு கண்ணான்னு. 14 வருஷமா உங்களோட பொண்டாட்டி உங்கள்கிட்ட பொழைக்கிறா, அவளை உனக்கு அடையாளம் தெரியல. இங்க மேக்கப் போட வந்து 10 நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டான்.
நியாயமான கேள்விதானே.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்துருந்தது. இந்த மொசு மொசுன்னு ஒரு நாய் இருக்கும்ல,
ஆமா
பொம்மேரி நாயி.
ஆமா, குலைக்கவும் குலைக்காது, கடிக்கவும் கடிக்காது.
அந்த பொம்மரி நாய், அது என்ன மனுச்சு கதவு சந்தில் முட்டிட்டு உள்ள போனது. என்னை பார்த்தா வடுகுப்பட்டி தாய்மார்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்க, பாலாடை பார்த்தா நாய்க்கம்னு இருக்குமா?
விடாது விடாது.
அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல.
தெரியல.
இவா ஏமேடா 4500 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு 3/4 மணி நேரம் கழிச்சு எடுக்கிறோம்னு சொன்னீங்க, இதே 10 நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேட்கறாளே. இன்னைக்கு நாய் நக்கறக்கு 4500 ரூபாய் காசு இல்லைன்னா போய் நக்கட முடியுமா?
தண்ட செலவு.
எதுக்கு மேக்கப்புங்கிற கேட்டேன்னுங்கிற, நான் எனத்துக்கு அலங்காரம் பண்றேன், நீ எந்நேரம் பேசுற, நான் எல்லாம் எதுக்கு பண்றேன், பாக்குறவங்களுக்கெல்லாம் அழகா தெரிய வேண்டாமான்னு கட்டுற புருஷக்கிட்ட வாய் கொப்புளிச்சுக்கிட்டு சொல்றியே. தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா தெரிஞ்ச போது, கண்டவனுக்கெல்லாம் அழகா தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? நான் கேட்கறேன். என் பொண்டாட்டி அழகா இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு.
அதான் நியாயம்.
ஊரானுக்கெல்லாம் அழகா தெரிஞ்சாலும் வீட்டுட்டு வெளியே வர முடியுமா? வேலைக்கு போக முடியுமா? வட்டி கடைக்கு போக முடியுமா? போன் பண்ணி உருவாளா? நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல 1,93,500 வச்சிருக்கிறேன்.
பாக்குறேன், வெயிட்டா இருக்கு. 1 லட்சத்தி கிட்டத்தட்ட 2 லட்சம்.
93,500 ரூபாய், ஆமா, அந்த 1,93,500 ரூபாய் எடுத்து இந்த மேடையில வைக்கிறேன்.
சரி, எதுக்காக?
சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத வடுகப்பட்டு சனத்து முன்னால காளியாத்தா முன்னால அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
சரி, வச்சு
எல்லாரும் எங்க மாமச்சான் கூட்ட தூரம் கொடுத்துக்காரர் யாரும் இல்லை, எல்லாருமே மணியும் கொடுத்துக்காரர் இருக்கிறாங்க, கண்ணன் கொடுத்துக்காரர் இருக்கிறாங்க, கணந்து கொடுத்துக்காரர் இருக்கிறாங்க, கன்னிவடியான் கொடுத்துக்காரர் இருக்கிறாங்க. இன்னும் ஏழை எத்தனை கொடுத்துக்காரர் இருந்தாலும் மன்னிச்சுங்க, தெரிஞ்சதுனால கொடுத்து சொல்லிட்டேன். அவை முன்னால இந்த பணத்தை வைக்கிறேன். ராணி அவர்களையும் வளர்மதி அவர்களையும் ஷர்மிளா அவர்களையும் அவ முதுகு அவளுகளவே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்து முன்னால சும்மா கொடுக்குற, இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஆமாய்யா, ஏ வெறும் 30,000 ரூபா ஐயா நான் பாக்குறேன்.
எது அதுக்கெல்லாம் அவ புருஷன் இருக்கிறான்.
இல்லை, எப்படியாவது கிடைக்கட்டும்.
30,000க்கு அடுத்த பொண்டாட்டி பாக்குறாரு. நடுவர் அவர்கள் 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பொம்பளையாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
அது எப்படி முடியும்?
முடியாதுல்ல. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அப்புறம் ஆறு வாக்கறக்காக பொம்பளைகள்ல சாக்கெட்ல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாளுவா? நாயமார் தான் ஆம்பளை கை தட்டணும்.
அப்படியே மெய் மறந்து உட்காந்துருக்காங்க.
நடுவர் அவர்களே, முந்தா என்னைக்கு இந்த லேடிஸ் பூரா சாக்கெட்ல கல்ல வச்சுதுகளோ புருஷனுக்கு பூரா கிட்னியில கல்லு வந்து கிடக்குறேன்.
அது எங்க அங்கேருந்து இங்க வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆயிக்குது.
சனி பயிற்சி மாதிரி.
நடுவர் அவர்களை, முந்தானையில் கல்லு பதச்சா முன்னால் இழுத்து பார்க்கலாம், பாரு கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில் பார்க்கலாம்.
சரி,
என்னைக்கு பல்லாட்டு அதை விட கொடுமை எம்பொட்டாட்டி சாக்கெட்ல 2 நாடாவை கட்டி தொங்குட்டு 2 குண்டை தொங்குட்டு இருந்தா.
ஆமாங்க, இப்ப நிறைய பொண்ணுங்க காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களாம் அந்த மாதிரி அப்படி அப்படி ஒரு நாடா.
ஏய்யா காலேஜ் படிக்கிற பொண்ணு கட்டி விட இந்த கெழுட்டுனா எது கட்டி விடுறா? நாடாவும் குண்டு தொங்குச்சு. நான் போய் எனத்துக்குள்ள நாடா ஜாக்கெட்ல தொங்குதுனே, தே உனக்கு டவுசர்ல நாடா தொங்குது, எனக்கு ஜாக்கெட்ல நாடா தொங்குது.
ஓ, ரெண்டுக்கு சமம்.
உன்ற டவுசர்ல நாடா ஏன் தொங்குதுன்னு நான் கேட்டேனா? அப்ப ஜாக்கெட்ல நாடா தொங்குறது நீ கேட்காத.
என்ன நியாயம்?
இது ஒரு குடும்பமாங்க. பொம்பளைன்னு எப்படி இருக்கணும் தெரியுமா? உடலழகை ஊரு மச்ச காட்டக்கூடாது. மேல்றாளையா மாமனார் ஒரு காலத்துல வீட்டுக்குள்ள வாரான்னா மருமவன் முந்தானி எடுத்து இப்படி போத்துவா. அப்போ ஏ
உட்கார்ந்திருந்தா எந்திரிச்சு நிப்பாங்க.
குடும்பத்துல மூத்தை வாராங்க, இந்த வம்சத்தை உருவாக்கினி வாராங்க, மதிக்கோங்கிற பண்பு அன்னைக்கு பொம்பளையில் தெரிஞ்சுது. இன்னைக்கு மாமனார் உள்ள வர்றார், மருமவ கால் மேல கால் போட்டு டிவி இவரு உள்ள வந்துட்டாரு. இந்த அம்மா நாயின்னு கூட சட்டம் பண்ணிக்கல, திரும்பியே பார்க்கல. சரி நம்ம மரியாதை அம்மிட்டே அப்படின்ட்டு அவர் தண்ணி குடிக்க போறாரு. மருமவா, ஏனுங்க மாமோ என்ன கண்ணு தண்ணி குடிக்கவா போறீங்க? கண்ணு வரையில எனக்கு ஒரு சொம்பு கொண்டு வாங்க.
என்ன கொழுப்பு
என்ன கொழுப்பு இருந்தா நீ மாமனார் கிட்ட தண்ணி கேட்டு குடிப்ப.
கொழுப்பு
கேட்டாங்கிறாங்க, நாங்கெல்லாம் ஃபேமிலி சோசியலிசமா பழகிறோம். நடுவர் அவர்களே, மரியாதைங்கிறது மனசுல இருக்கணும். ஒரு காலத்துல வயசை பார்த்து மரியாதை கொடுத்தாங்க. ஆனா இந்த காலத்துல வசதி பார்த்து மரியாதை கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம்ங்க. எங்க வந்து கொண்டு சொந்த வந்தோம். நடுவர் அவர்களே, அமெரிக்காக்காரன் பாடுவழின்னு செத்து போவேன், ஜப்பான்காரன் சம்பாதிக்கலன்னு செத்து போவேன், சைனாக்காரன் கண்டுபிடிக்கலன்னு செத்து போவேன். ஆனா நம்ம பங்கு பங்காளிங்க நம்ம நல்லா இருந்தாவே செத்து போவானுங்க. உண்டா இல்லையா?
கைதட்டிலே தெரிஞ்சுக்கலையா?
இவன் மானே பரதேசி மண்டமா தன்னாசின்னு வட்டி கடை போட்டு சோத்துக்கு வழி இல்லாத காலங்காத்தால பிச்சைக்காரனாட்டு போய் அங்கிருந்து பணத்தை வசூல் பண்றேன். இவன் இங்க கொண்டு அவனுக்குன்னு மகாராஷ்டிரா லைனு, தேனியில லைனு, நாகர்கோயில லைனு, அங்க பாண்டிச்சேரி லைனு.
லைனு, பாண்டிச்சேரியில லைனு,
அவன் போய் உருவ உருவ அவனுக்கு தான் தெரியும். எல்லாம் கொரோனா காலத்துல போய் பாருங்க, கட்டுன்னு புருஷனை கண்டா கூட இன்னைக்கு எல்லாம் பொம்பளைகளுக்கு பயம் இல்லைங்க. இந்த குழுவுக்காரன் ஒருத்தன் வர்றான் தெரியுமா? அந்த கூறுகட்ட குந்தாணி பையன் தாங்க வட்டி கடை போய் ஒழிச்சுவேன்.
ஆமா,
குழு சார்.
குழு சார், குழு சார்.
நாம் ஏதோன்னு கேட்டா பொம்பளைங்க திறந்து வாய் மூடுறது இல்ல, அவன் எதை கேட்டா மூடுற வாய் திறக்கிறது இல்லைங்க. காலையில 7 மணிக்கே வருவார் சார், குழு சார் வரும். மல்லிகை 12 பொம்பளை வாராளுவோம். பாயை விரிச்சுட்டு சேர போட்டு அவனுக்கு உட்காந்துக்குவேன். அவனுக்கு 22 23 வருஷம் தான் இருக்கு. இவளுக்கெல்லாம் 40 வருஷம் 35 வருஷத்துக்கு அம்மணியில இருப்பாளுவோ. வரிசையா உட்காந்துக்கிட்டு ஒருத்தி பணம் கட்டலினா இருக்கிற 12 பேரும் அவன் மண்டமசர் ஆச்சு விட்டுருவாளுவோ. பணம் எதுக்கு வாங்குற கடை? ஆளானப்பட்ட இந்தியாவே கடன் வாங்கி இருக்குதே, அப்ப அந்த பணத்துக்கு தாங்க உலகம் ஓடுது. நடுவர் அவர்களே, உலக பொருளாதாரத்துல பண வீக்கம்னு ஒண்ணு இருக்குது இல்ல?
ஆமா,
உண்டா? பாச வீக்கம் நினைக்காது உண்டா?
அது அடிச்சு வீங்க வைக்கும்.
அடிச்சுதான் வீங்குது.
ம்.
வீட்டுல கொஞ்சமா முதிக்கிறாளுவா. என் பொண்டாட்டியாட்ட அடிக்கிறதுக்கு இந்தியாவிலேயே ஆள் இல்ல.
எல்லாம் வெளியில சொல்லக்கூடாதியா?
சைஸா நடப்ப காலை குறுக்குட்டுருவா, பொத்துன்னு விழுந்துருமா. சத்தமும் வராத ரத்தமும் அடியாத அடிக்கிறதுல PhD முடிச்சவளுக்கு கம்மா கண்டுபிடிக்க முடியாது. அந்த காலத்திலே பொழுதுக்கு பொம்பளை பாடுபட்டாங்க. 8 புள்ள 10 புள்ளை பெற்று அதை படிக்க வைக்கணும், அது கண்ணால் மூச்சு வைக்கணும், அது சொத்து சேர்த்து வைக்கணும்னு பறந்து பறந்து பாடுபட்டாங்க. 9 மணிக்குள்ள காத்தால எந்திரிச்சு, இன்னைக்கு தான் வெள்ளை வேட்டியாட்ட அரிசி, அன்னைக்கு கம்பு ராயி குதிரவாழை தெனை சாமை எடுத்து மச்சாண்டா போண்டாட்டி கொழுந்தா போண்டாட்டி ஒள்ளுல போட்டு கம்பு ஈடுறக்க போட்ட எப்படி போடுவாங்க தெரியுமா?
ம்.
4 மூளை ஒல்லுக்குள்ள சோ சோ அங்க நான் புடிச்ச கம்பரிசி சோ சோ அங்க எதுக்கு எதுக்கு நின்னுக்கிட்டு சோ சோ அங்க ஈடுற.
தான் பிடிச்சா சோ சோ அங்க முதுகு ரெண்டு நோவுதால சோ சோ அங்க எடுத்து மோரம் போடச்சா சோ சோ அங்க அல்ல நரம்பு இழுக்குதால சோ சோ அங்க தவிட்ட போடச்ச எடுத்து சோ சோ அங்க தரமாவ ரசி செஞ்சு சோ சோ அங்க சட்டியில சோறாக்கி சோ சோ அங்க சமத்தூரு ரெண்டா தட்டி சோ சோ அங்க எடுத்து வச்சு பார்த்தா கத்தா சோ சோ அங்க மூணு தொண்டை திம்பானாவே சோ சோ அங்க மூளை உள்ள மச்சாண்டாரு சோ சோ எடுத்து கம்ப புடிச்சாங்கன்னா ஒரு வல்ல முடிஞ்சுது.
சொக் சொக் முடிஞ்சிருச்சு.
கம்பு குத்தி சோறாக்கி வச்சு இன்னும் சோ சோ சோன்னு.
இன்னும் முடியலையாக்குன்னு நினைச்சேன்.
ஒவ்வொரு தொன்னை, அப்பனுக்கு ஒரு தொன்னை, மகனுக்கு ஒரு தொன்னை, அதுக்கு பேர் தொன்னையும் பாக்கு உரண்டைன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ வெள்ளை வேட்டியாட்ட அரிசி காத்தால எந்திரிச்சு சட்டிவாடு கழுவி ஊடுவாச கூட்டி பையனை பள்ளிக்கூடம் தாட்டி புருஷனை வேலைக்கு தாட்டி 9 மணிக்கு ஆள்காரி வாரக்குள்ள குடியானிச்சு சேலை தூக்கி கட்டிட்டு பாத்தி நிப்பா. அவ 2 பாத்தி ஓட்டு வாரான்னா அம்மனி இது 3 பாத்தி உழுவு. அவி பேசிட்டே வெட்டுவாங்க. நீ இப்ப இந்த வாட்டு வெட்டுறாங்க, நாம எங்க இந்த 300 ரூபா காசு வாங்குறக்குள்ள இந்த கவுனிச்சுக்கிட்ட காசு வரும் அப்படி பாடுபட்டாங்க. இப்போ பொழுதாவளிக்கு டிவி, 6:30 மணிக்கு ராமாயணம், 7 மணிக்கு சுந்தரி, 7:30 மணிக்கு கயலு, 8 மணிக்கு சிங்கப்பெண்ணு, 8:30 மணிக்கு வானத்தை போல, 9 மணிக்கு எதிர்நீச்சல், 9:30க்கு மல்லி, 10 மணிக்கு இனியா, 10:30 மணிக்கு மிஸ்டர் மனைவி.
எதையும் விடுறதில்ல போல இருக்கு. எல்லாம் கரெக்டாக தெரியுது.
ஏது நடுவரவர்களே, இந்தியாவை மாத்திரம் தமிழ்நாட்டை மாத்திரம் வடுகப்பட்டி மாத்திரம் மீனாட்சி வளர்த்த மாசம்னு சொல்ற ஆம்பளைகளை கல்யாணத்துக்கு முன்னாலே மாத்தி போடுங்க.
அப்புறம்
கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டின்னு ஒரு சொந்த வீட்டுக்குள்ள வந்துட்டா உங்களால டிவி சேனலை கூட மாத்த முடியாது, ரிமோட் பிடிக்க வச்சுட்டு கொடுக்க மாட்டான்,
நம்ம கையில் எங்கே இருக்கு? நைட்டு 11 மணிக்கு பிறகுதான் நம்ம கைக்கு கிடைக்குது.
கிடைக்காது. ராத்திரி 11 மணிக்கு இந்தா நீ வாத்து தொலை, அடி ஐபிஎல் ஓடுது கூடு பாக்குறேன், ஸ்கோர் வேணுமா சோறு வேணுமா?
எப்ப சோறு
பொடக்காளிக்கு போறாங்க, ரிமோட்டை கொண்டையில சொருவிட்டு போறாய்யா. குடி ஏனி மாத்தி போடுவேன். ராத்திரி 11 மணிக்கு கொடுக்குறான். மாசமான 350 ரூபா நாம தானே கட்டுறோம்.
ஆமா.
11 மணிக்கு கொடுப்பான். நாம ஏதாச்சும் போடலாம்னா 2 கழுட்டு பையில வந்து உட்காந்துட்டு மருந்து கன்றாடுவோம். வாங்கடா பேராண்டிகளா, நீங்க செஞ்ச தப்புக்கெல்லாம் மருந்து கொடுக்குற வாங்கடா டே. வாழலாமாங்க இந்த வாழ்க்கை? நடுவரவர்களை, உழைப்பவனுக்கு குடும்பத்துல முதல் மரியாதை உண்டாங்க. பாடுபட்டு காசு கொடுக்கறானே அந்த ஆம்பளைக்கு ஒரு வாழை சோறு நிம்மதியை போடுறாளா?
கிடையாது.
இல்லால இல்லாலும் வேண்டாம், ஈண்டெடுத்த தாயும் வேண்டாம், பொல்லா சபையிலே செல்லாதவன் வாய் சொல்ல வருமானம் இல்லாத பையனுக்கு வீட்டுல தன்மானத்தோடு சோறு உண்டா? வட்டல சோத்த போட்டதுக்கு அப்புறம் தான் மொல்ல ஆரம்பிப்பா. நீ வாட்டுக்கு வார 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 பொறுக்கா வந்து பணத்தை மட்டும் கொடுத்தா சரியா போச்சா? வீட்டுல என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுதா?
ம்.
இரு குழம்பு ஊத்திட்டு பாரு. உங்க அக்கா வாரமானா வார பல்லவட்டியில இருந்து எங்கெல்லாம் கடகண்ணியே இல்லையா? உங்க அக்கால கேட்டா உங்க அம்மா கட்ட வளப்பை கட்ட வளப்பை ஏத்தி விடுறான். நீ இப்படி சம்பாரிச்சே கொடு, அவன் தின்னு தெறிக்கிட்டு. இரு ரசம் ஊத்திட்டு வாரு.
ம். ஊத்து ஊத்து.
உன்றத அப்பி 5 கண்டாலும் செலவு பண்ற, 50 கண்டாலும் செலவு பண்ற. நாமளும் ரெண்டு உள்ள பத்தி வச்சிருக்கிறோம்ல, நீ என்ன வச்சிருக்கிற? நாளைக்கு எடுத்து போட்டு கட்டி கொடுப்பேன். அண்ணன் தொம்மின்னு அண்ணாடும் காசை கொடுத்துட்டு இரு தயிர் ஊத்திட்டு வாரு. எறும்பு தயிர் வேணுமோ மாடு தயிர் வேணுமோ? பால் தயிர் இருந்த ஊத்துவேன்.
சாப்பிடும் போது ஒழுங்கா சாப்பிட வர்றதில்ல.
ஒருவேளை சோறு நிம்மதி உண்டா? அவ்வை பிராட்டி சொன்னா, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனினும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனினும் கொடிது அன்பில்லாத பெண். அவகிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னாள் ஐயா. இன்னைக்கு கட்டண புருஷனுக்கு சோறு போடுறதுக்கு நீ சொந்தம். என்ன சொந்தம்? நடுவரவர்களே, இன்னைக்கு ஈரோட்ல சேட்டாமூடு இருக்கிறாங்க. அவி சொந்தக்காரன்ல யாராச்சும் தொழில நட்டமாய் போச்சுன்னா எல்லாம் ஒண்ணு கூடி சேர்ந்து ஏன்டா நட்டமாய் போச்சுன்னு ஆளுக்கு 5 10 பணத்தை போட்டு அவனை பழையபடி தொழில முன்னேற்றி விடுறான் பாரு, அவனை சொல்லுங்க சொந்தம்னு. ஆனா இன்னைக்கு நம்ம ஆளுக்கு அப்படியா? வட்டி கடையில பணம் போச்சுன்னா பேசுவேன், வாகாது என்ன வேணு கொஞ்சம் தாட்டமா போட்ட, காரு வாங்குறது என்ன, பைக்கு வாங்குறது என்ன, வெட்டி என்ன வெட்டி என்ன.
அப்பவே தெரியும்.
நடுவர் அவர்களை, பொள்ளாச்சி மாசாணியாத்தா கோயில்ல தினம் 60 வல்ல மிளகாய் அறப்படுதுங்க. எதுக்கு? சொந்த பந்தம் நல்லா இருக்கணும்னா.
வேற
அவன் குடும்பம் அழிஞ்சு போவோணும், அவன் பொண்டாட்டி பொழைக்காது போவோணும், இவன் புள்ள ஓடி போவோணும், அவன் பாசமார்க்கு எடுக்கப்படாது, இவன் ஆளு. ஏன் இந்த எண்ணம்னு? காசு இருந்தா அவனுக்கு அந்த நினைப்பு வர தோணுமா? தோணாது.
எல்லார்ட்டையும் காசு இருந்தா தான் பிரச்சனையே இல்லையே.
பிரச்சனையே இல்லையே. எல்லாத்துக்கிட்டையும் போதுங்கிற அளவுக்கு பணம் இருந்தா அடுத்தவனை பத்தி யோசிக்கக்கூடிய நிலைமை வருமாங்க? வராது. இன்னைக்கு ஒருத்தனை விட ஒருத்தன் முளைக்கிறான்னா பொண்டாட்டிக்கா இருக்கு வாரு, அவன் போட்டா லைன் பாண்டிச்சேரியில வார 7 லட்சம் ரூபா நொட்டுது. நீ வேட்ட நாவர் கோயில் 30,000 தாண்டல, நீ போய் தொலைலாம்ல சொல்றாளா இல்லையா? ஏ மாமா நீ போய் அங்கேயும் கஷ்டப்படுற, ஒரு 10 ஏக்கரை தோட்டம் இருக்குது, முருங்காய் போடு, துண்டு பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுவோம், முருங்கீரை பவுடர் இன்னைக்கு ஏகப்பட்ட விலைக்கு போகுது மாமா, நம்ம பக்கம் என்ன இருக்குது அதை நம்ம பண்ணுவோம் மாமா, நீ விட்டுட்டு போகாத, என் கூட என் குழந்தை குட்டிகளோடு இருந்தா எனக்கு போதும். எந்த பொண்டாட்டியாவது எந்த தாயாவது சொல்றாளா ஐயா?
கிடையாது, கிளம்பி போ.
கிளம்பி போ, சம்பாரி, வீட்டுல இருக்காத, காசை கொண்டா கொண்டா. என் பொண்டாட்டிக்கெல்லாம் அனகோண்டான்னு பேர் வச்சிருக்கிறேன்.
ஏன்?
எந்நேரம் பார்த்தாலும் அதை கொண்டா இதை கொண்டா அதை கொண்டா இதை கொண்டா கொண்டா அனகொண்டா.
கொண்டா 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 ஆனா கொண்டா. ம்.
வாயை திறந்தானா அனகொண்டா வாயை விட பெருசா இருக்கு.
எதுக்குங்க இந்த பெருமை? பெருமை பீத்த கலைமா, குடிக்கிறது ஓட்ட கலைமாம்பா. பெருமை வேசி பெருமை வேசியே சொந்த வந்த முறை கெட்டு போகுதுங்க. ஒரு காலத்துல கல்யாணம் காட்சி, நீ கவட்ட மூடு கடனாகிறது எதுல? இந்த கல்யாணத்துல.
கல்யாணத்து தான் முத கடை.
நீ சொந்த பந்தம்னு சொல்றீல, சொந்த அக்கா மயே, கூட பிறந்த அக்கா மயே, உனக்கு பிள்ளை இருக்கிற, அவனுக்கு பையன் இருக்கிற. பையன் ஒரு வேலை வெட்டிக்கு போறேன், ஒரு மாசம் ஒரு 15,000 ரூபா சம்பளம் வாங்குறேன். அவ அப்பம் பட்ட கடன் இருக்குது, உங்க மச்சாக்கார குடிச்சு செத்து போயிட்டேன். நீ தாய் மாமனுக்கு தாய் மாமனா, அப்பனுக்கு அப்பனா, மாமனுக்கு மாமனா இருந்து இந்த பையனை பார்க்கணும்ல, உன் பிள்ளை கட்டி கொடுக்கணும்ல, கொடுக்குறியா?
ஆமா,
சொந்தத்துக்குள்ள கொடுத்த குழந்தை ஊனமா பிறக்கும் மாமா, நாங்க வெளியில வாக்குறோம். ஏ
பிரச்சனை ஒன்றும் இல்லையா அவன்கிட்ட.
காசு இல்லையே. பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு பொறுத்து பாக்குறது இல்ல தெரியுமா உங்களுக்கு?
வேற எதுக்கு பொருத்தம்?
நீங்க பாத்துக்குங்க, கவண்டம் வீட்டுல கல்யாணம் நிக்கிறதுக்கு காரணம் 2 பேரு.
யாரு?
ஒன்னு சோசிகார, ஒன்னு பொண்ணு புரோக்க. இவி 2 பேர் மட்டும் அழிச்சு போனாங்கன்னா எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிரும். 9 ஓட்டிக்குள்ள 12 ஓட்டிக்குள்ள 9 கரகம் இல்லாமயே இருக்கு.
ம்.
2ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 3ஆம் இடத்தை பாக்குறேன், 7ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் 12ஆம் இடத்தை பாக்குறேன், புதன் 7ல மறையிற. இவன் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுல பாத்துட்டு இருக்கிறான், அது தெரியாது.
அது தெரியாது,
பாருங்க, நான் வேண்டான்னு சொல்லு, போய் பாக்குறீங்களா ஒரு சோசியாரங்கிட்ட நல்ல ஒருத்த 4 பொருத்தம், ஆன பொருத்தம் 5 பொருத்தம் இருக்குதா?
அவ்வளோதான்.
காளியாத்தா இருக்கிறா, இல்லை உங்க குலதெய்வம் இருக்கிறா, போய் பூவா கேளுங்க, மூச்சுக்குங்க, நல்லா இருக்கட்டு பெண்ணா. நடுவரவர்களை கோடி கோடியா பணம் வச்சு வாழ்வதுதான் வாழ்க்கைன்னு இன்னைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனா நல்ல மனசுள்ள மாப்பிள்ளை பொண்ணு கொடுங்கய்யா.
ம்.
பஸ்ஸுக்கு பஸ்ஸு கல்யாணம், லாரிக்கு லாரி கல்யாணம், மண்டபத்துக்கு மண்டபத்துக்கு கல்யாணம், தோட்டங்காட்டுக்கு தோட்டங்காட்டு கல்யாணம், வட்டி கடைக்கு வட்டி கடை கல்யாணம்.
ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் இல்லை.
இல்ல கவடனுக்கு கவடச்சுக்கே இல்ல. எல்லாம் கார் இருக்குதா, ஊடு இருக்குதா, 10 ஏக்கரை தோட்டம் இருக்குதா? உன்ற உள்ள காத்தாளைக்கு வந்து மிளகா காட்டுல களை எடுப்பாளா, முருங்காட்டுல காது வெட்டுவாளா, கண்வழி கிழங்கு காட்டுல மடி கூட்டிட்டு கண்வழி கிழங்கு பொறிப்பாளா, என்ன பண்ணுவா?
ம். சமைக்கவே தெரியல. ம்.
எதுக்கு 10 ஏக்கரா? நாளைக்கு வராத மொட வந்தா வித்து திங்கிறக்கு வேணுமில்லோ, அதுவும் சொல்லுவா பாருங்க.
ம்.
கல்யாணத்துக்கு முன்னால என்ன சம்பாரிச்சு வச்சதும் கொப்பனும் கோயாளுப்பு. இந்த வரக்காடுதே இந்த முளநூறு வீதியில 10 ஏக்கரா கொலக்கட்டு புல்லு முளைச்சிட்டு கிடந்தது. நான் காலு வச்ச யோகம் தூக்குது.
ம்.
இப்ப பாரு, தாராபுரத்துல ஒரு வட்டி கடை, திருப்பூர்ல ஆட்டோ பைனான்ஸ், பாண்டிச்சேரியில பார்ட்னரு, சென்னையில பார் எடுத்துட்டோம், ரெசார்ட் கட்டிட்டோம்.
ம்.
என்ன நான் காலு வச்ச யோகம்.
இந்த
அதுக்கு முன்னால அவன் பள்ளவட்டி பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்துட்டு இருந்தேன்.
<laughs>
இப்ப காலு வச்சோன்னா குடும்பம் கிட்டு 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 கிட்டுன்னு வளர்ந்துருச்சு. இதே 2 வாரம் சம்பாரிச்சு ஒரு கெட்ட நேரம் அழிச்சு போயிட்டேன். அப்ப என்ன சொல்லணும்? நாங்களும் எந்தெந்த கோயிலுக்கோ போய் பாக்குறமாயா, மாசாணியாத்தாளுக்கு பொங்க வச்ச, வண்ணாரத்தாய்க்கு பூமுடி எடுத்து, அதை எடுத்து இதை எடுத்து, எங்க நேரமே சரியில்லை அப்படி இல்லை சொல்லணும். அப்ப என்ன சொல்லுவா தெரியுமா? எனக்கு எங்கெல்லாம் பொண்ணு கேட்டாங்களே, நடையா நடந்தாங்க 300 ஒரத்து பாலத்துக்கு.
ம்.
ஐயோ அவி சின்ன தம்பி பாலத்துல கட்டுன சின்னமணி தான் கட்டணும் பண்ணாங்க. இங்க ஈசநத்தத்துல 5 பவுன் கூட போட்டு கட்டுறோம்னு சொன்னாங்க. என் கிறக இந்த தோசிக்கால கட்டி என் பொழப்பு இப்படி ஆச்சே. அப்ப நல்லா சம்பாரிச்சான்னா இவங்க ஆளு வச்ச யோகம், இவன் கெட்டு போயிட்டான்னா அவங்க ஆள் தோசிக்காளா?
கால் வச்ச யோகம்.